Compound interest four தௌசண்ட்க்கு fifteen percentage two one method, three one two one method, three one method, four six four one method. ஓகேவா? டூ ஒன் மெத்தடில் ஃபோர் தௌசண்ட்க்கு அஞ்சு பர்சன்டேஜ் எவ்வளோன்னு பார்ப்போமா? இதுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் எவ்வளோன்னு பார்க்கணும். அடுத்து இதை இன்ட்டு டூன்னு போடணும், இதை இன்ட்டு ஒன் போடணும். Okay, two one by three அப்படின்னா டூ ஒன்று ஒன் பை த்ரீ ஒன்றா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ்க்கு எவ்வளோன்னு பார்ப்போமா? இது இன்ட்டு டூ போட்டுருவோம். ஒன் பை த்ரீன்ற இந்த த்ரீ தௌசண்ட்க்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் எவ்வளோன்னு பார்ப்போம். ஃபோர் ஃபிஃப்டின்னு வரும். அடுத்து ஃபிஃப்டீனுக்கு ஒன் பை த்ரீனா அஞ்சு பர்சன்டேஜ். இது வந்து நம்ம லாஸ்ட்டாக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த three thousand into two six thousand ஆயிடும். Four fifty into one four fifty, அப்போ six thousand four hundred and fifty வரும். நம்ம வந்து ஆட் பண்ணும்போது என்ன சொல்லணும் அப்படின்னா twenty thousand plus six thousand four hundred and fifty ஈக்குவல்ட்டுன்னு போட்டுட்டு ஒரு அமௌண்ட் கிடைக்குமா? டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் கிடைக்குமா? இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்க்கு அஞ்சு பர்சன்டேஜ் எவ்வளோன்னு பார்க்கணும். சரி, அதை எடுத்துகிட்டு வந்துட்டு அகெயின் அது கூட ஆட் பண்ணணும். மூணு தடவை ஆட் பண்ணணும். மூணு தடவை ஆட் பண்ணணும். டூ ஒன் மெத்தடும் One by three. அதே சம் தான் நமக்கு பாருங்கள். த்ரீ இயர்ஸ்னால் எயிட் ஹண்ட்ரட், எயிட் ஹண்ட்ரடுக்கு டென் பர்சன்டேஜ் எவ்வளோ? எயிட்டி. எயிட்டிக்கு டென் பர்சன்டேஜ் எவ்வளோ? Eight percentage. Three three ஒன்னா eight hundred into three, eighty into three, one eighty eight போட்டால் ஆன்சர். அடுத்து சிக்ஸ் இயர்ஸ்னால் ஃபோர் சிக்ஸ் போடணும். சிக்ஸ் பர்சன்டேஜ் செவன் ஃபிஃப்டிக்கு சிக்ஸ் பர்சன்டேஜ் ஃபார்ட்டி ஃபைவ், ஃபார்ட்டி ஃபைவ்க்கு six percentage two point four. அடுத்தது ரெண்டுமே வரப்போகிறது இல்லை, அவ்வளோதான். அக்கா, உங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருக்கேன், ஃப்ரீயாக இருக்கப்போ பாருங்கள். நான் ஆல்ரெடி ரிப்ளை பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்டா. அகைன் நான் வேணால் போய் பார்க்குறேன். ஓகேவா சுஜி? அடுத்து நம்ம பார்க்க போகிறோம் four thousand one year, two years, three இயர்ஸ்க்குனா போட்டு தான் வரும். ஒன் இயர்க்கு போட்டால் டூ ஹண்ட்ரட் வருதா? அதை எடுத்துகிட்டு வந்து ஆட் பண்ணி அதுக்கு செவன் பர்சன்டேஜ் எவ்வளோன்னு பார்க்கணும். இதை எடுத்துகிட்டு போய் இதில் ஆட் பண்ணி அதுக்கு டென் பர்சன்டேஜ் எவ்வளோன்னு பார்க்கணும். ஆட் பண்ணால் ஒன் டுவெண்ட்டி டூ தான் ஆன்சர் வந்து ஆன்சர். ஓகே, இப்போ என்ன கேட்குறாங்க? பிரின்சிபல் அமௌண்ட் என்னன்னு கேட்குறாங்க. என் வந்து கொடுத்துட்டாங்க, டோட்டல் கொடுத்துட்டாங்க. அப்போ இந்த டோட்டல் எடுத்துகிட்டு வந்து இங்கே போடணும். டூ சிக்ஸ் சிக்ஸ் டூ இங்கே போட்டுட்டு ஈக்குவல் டு எக்ஸு, ஏன்னா பிரின்சிபல் என்னன்னு தெரியாது. எக்ஸ்னு வச்சுட்டு இது வந்து one ten one ten one டென்னு போடணும். அப்படி கொடுத்தோம்னா ஆன்சர் நமக்கு கிடச்சிடும். ஓகேவா? அப்படி இல்லைன்னா ஏ அது வந்து எப்படின்னா A is equal to P of A is equal to P of one plus R by hundred the whole power n. A is equal to P of one plus R by hundred the whole power n. Priya, ஆப்டிடியூட் வந்து ஃப்ரெஷர்ஸ் வந்து வீடியோ பார்த்து படிக்கிறது தான் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச ஒரு யூடியூப் சேனல் எடுத்து ஃபாலோ பண்ணுங்கள். பிகினராக இருந்தீங்க அப்படின்னா சுரேஷும் எய்ம்டிஎனும் ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை ஓரளவுக்கு தெரியும் அப்படின்னா டேஃபில் பரத் சார் வீடியோ பாருங்கள். இதுதான் ஆப்டிடியூடுக்கு நான் சொல்கிறது. ஜிஎஸ் வந்துட்டு ஜஸ்ட்டு ஆல்ரெடி படிச்சிருந்தீங்க அப்படின்னா ரிவிஷன் பண்ணுங்கள். அப்படி படிக்கலை, இனிதான் புதுசாக படிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து புக் எடுத்து ஒரு தடவை ரீட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டு கேளுங்க. ரிவிஷன் வீடியோ ரிவிஷன் வீடியோ கேட்டுட்டு புக் எடுத்து ரீட் பண்ணுங்கள். அதில் ஏதாவது உங்களுக்கு மறக்கிற மாதிரி தோணும், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சுட்டு என்ன படிச்சிங்களோ அதை ரீகால் பண்ணிவிட்டு அகெயின் அடுத்த டாபிக் போங்க. நீங்கள் புதுசாக படிக்கும்போது உங்களுக்கு ரிவிஷனுக்கு லாஸ்ட் மினிட்ல டைம் அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ படிக்கும்போதே ரிவிஷனையும் சேர்த்து எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜிஎஸ் வந்துட்டு ஓரளவுக்கு உங்களுக்கு மைண்டில் நிற்கும். தமிழும் அதே மாதிரி தான். இன்றைக்கி நம்ம காலையில் பத்து மணிலேருந்து ஒரு மத்தியானம் ஒரு ஒரு மணி வரைக்கும் தமிழ் படிக்கிறோன்னா, படிச்சுட்டு அடுத்த நாள் பத்து மணிக்கு முன்னாடி ஒம்பது மணிக்கு அந்த தமிழ் புக்கை எடுத்து நேற்று என்ன படிச்சிங்களோ அதை ஒரு தடவை ரிவிஷன் பண்ணணும். ஜஸ்ட்டு ஒரு ரீட் கொடுத்துட்டு அதுக்கடுத்து நீங்கள் படிக்கணும். ஃப்ரெஷர்ஸ் இந்த டைம் கண்டிப்பாக அடிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சிலபஸ் முடிக்கணும்னு சொல்லிட்டு கட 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 கடன்னு போயிட்டே இருக்காமல் எவ்ரிடே நீங்கள் ரிவிஷன் பார்ட் உங்கள் இதில் வச்சா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அது கரெக்டாக இருக்குன்றது என்னோடய சஜஷன். இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபைனலாக முடிச்சுட்டு வரும்போது உங்களுக்கு எதுவுமே ஞாபகத்தில் இருக்காது. படிக்கும்போதே ஒவ்வொரு தடவையும் நீங்கள் ரிவைஸ் பண்ணி ரிவைஸ் பண்ணி daily ten minutes or thirty minutes எடுத்து ரிவிஷன் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோஸ் பாருங்கள், எம்டிஎன்லேயும் இருக்குது, ஜேடி ரைடு இருக்குது, குருநாத் ஐஏஎஸ் அகாடமியில் உள்ள வீடியோ இருக்குது, ரேஸில் இருக்குது, சுரேஷில் இருக்குது, நிறைய வீடியோஸ் அவைலபிளாக இருக்குது. ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு அதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு போங்க. எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்காதீங்க, டைம் இருக்காது. ஜஸ்ட்டு ஹிஸ்ட்ரி அதெல்லாம் நீங்கள் சுரேஷ் பார்த்தா போதும். பாலிட்டியுமே நல்லா தான் இருக்கும் சுரேஷில். ஷார்ட்கட்ஸ் எடுத்துக்கோங்க ஓரளவுக்கு. ஷார்ட்கட்ஸ்க்கு பிஆர்கே இருக்குது, சாய்ஸ் இருக்குது, கிருஷோபா இருக்குது. அந்த மாதிரி ஷார்ட்கட்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஷார்ட்கட்ஸ் படிச்சுட்டு அதை ஒரு தடவை ரிவிஷன் விட்டிங்கன்னா அது உங்களுக்கு மேபி ஒன் இயர் கழிச்சு மறுபடியும் படிக்கிற மாதிரி இருந்தாலும் அது உங்களுக்கு தாட்டில் இருக்கும். ஓகேவா? வந்துட்டு ஆர் பண்ண போட்டுங்களா? டோட்டல் இருக்கா? அப்போ ஏ என்னன்னு தெரியாதா? ஜீரோ போட்டு இதை பாரு, அடுத்து இதுக்கு ஜீரோ போட்டு பாரு. அப்போ டூ இயர்ஸ்னு எடுக்க வேண்டியது. வேறு எதுவும் பண்ண முடியாது. அடுத்து ஃபைவ் தௌசண்ட் இருக்கு, டூ இயர்ஸு டோட்டல் வந்துட்டு தேர்ட்டீன் தௌசண்ட். ஆர் என்னன்னு தெரியாது. ஆர் என்னன்னு தெரியாதுன்னா ஃபார்முலா தான் போடணும். Total amount A is equal to P of one plus R power hundred the whole power என்னா? கரெக்டாக? கரெக்டு. ஸோ அதை நம்ம தூக்கி அப்ளை பண்ணோம் அப்படின்னா என் இருக்கிற இடத்துல டூ இயர்னா டூ இயர் ஸ்கொயர் போட்டுக்கோங்க. இங்கே நாலும் கேன்சல் ஆகும். ஸோ ஆரோட வேல்யூ கிடச்சிரும். அடுத்து பி ஆனது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் ஃபோர் இயர்ஸில் மூணு மடங்கு ஆகுதுன்னா பதினாறு வருஷம். அப்போது வருஷம் வந்து கூடும், டைம் வந்து என்ன ஆகும்னா மல்டிப்ளை ஆகும். பி ஆனது டூ இயர்ஸில் பதினாறு மடங்கு, சரியா? ரெண்டு வருஷத்தில் பதினாறு மடங்கு ஆகுதுன்னா ஆர் வந்து எப்போ வந்து இதாகும்னு கேட்டிருக்காங்க. டூ இயர்ஸில் பதினாறு மடங்கு, பதினாறு மடங்குன்றது வந்து என்னது? ஃபோர் இன்ட்டு டூ, அப்போ டூ. பேஸ் எடுத்துகிட்டு மைனஸ் ஒன்று பண்ணி இன்ட்டு ஹண்ட்ரட் பண்ணணும். டூ பாயிண்ட் டூ ஃபைவ்னா அது கண்டிப்பாக வந்துட்டு இங்கே இயர் என்ன வருதோ அதோட ஸ்கொயராக தான் இருக்கும். இப்போ ஒன் பாயிண்ட் ஃபைவ் மைனஸ் ஒன்னா zero point five, zero point five into ஹண்ட்ரட்னா fifty. S S A difference for two இயர்ஸ்னால் P of R by hundred the whole square. Three years வந்துச்சுன்னா P R square by hundred cube three hundred plus R.
Phase three counselling பற்றி எதுவும் வரல. அன்னைக்கே மேபி ஆர்டர் இஷ்யூ பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. சும்மா குரூப்பில் பேசுகிறது தான் தெரியும், மற்றபடி தெரியல. Hello river. Thousand R வந்து டென் பர்சன்டேஜ், ஆறு மாதத்துக்கு ஒரு தடவைனா ஒன்றரை வருஷத்துக்கு வட்டி எவ்வளோன்னு கேட்குறாங்க. எல்லாத்தையும் மாற்றணும். ஆர் வந்து டென் பர்சன்டேஜா, அப்போ ஃபைவ் பர்சன்டேஜ் நமக்கு ஒரு பன்னெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு மூணு, அப்போ மூணு மூணு ஆக்சுவலி பதினெட்டு மாதம் தான் கணக்கு, சரிங்களா? பன்னெண்டு ப்ளஸ் ஆறுனா பதினெட்டு மாதம். அப்போ அதை வந்து எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா ஆறு ஆறு ஆறு, நான் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை தானே. அப்போ do you have Telegram group? இல்லை, டெலிகிராம் குரூப் நான் ஓப்பன் பண்ணல. Eight thousand into five nine ஹண்ட்ரடா? அப்போ நமக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்குதா? ஃபோர் ஹண்ட்ரடுக்கு அஞ்சு போட்டால் ஒரு அமௌண்ட் கிடைக்குதா? அறுபது போட்டால் அமௌண்ட் கிடைக்குதா? அப்போது த்ரீ த்ரீ ஒன் பேட்டர்னில் நமக்கு வந்து ஆன்சர் கிடைக்கும். Okay, P equal to ten thousand, R equal to twenty percentage. என்ன அமௌண்ட் அப்படின்னா ராங் ஆன்சர். காலாண்டுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? நான் மெயின்ஸ் வந்து தமிழில் தான் எழுதுனேன். இருபது மாதம் காலாண்டுனா மூணு மூணு மாதம்னு அர்த்தம். இதை நாலாக டிவைட் பண்ணணும். அரையாண்டுனா ரெண்டு, காலாண்டுனா நாலு. பிஎஸ்டிஎம் இல்லை. காலாண்டுனா மூணு மூணு, அரையாண்டுனா நாலு நாலு. இப்போ இப்போ இருபத்தேழு மாதத்தை நம்ம பிரிக்கும்போது பன்னெண்டு பன்னெண்டு மூணுன்னு தானே வருது. ஓகேவா? அப்போது இதுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் போட்டுடலாம், இதுக்கும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் போட்டுடலாம். இங்கே வரும்போது தான் மூணுன்னு வருது. அப்போது அதுக்கு மட்டும் பார்த்தோன்னா இருபதை நாலால் வகுத்தோம்னா அஞ்சு பர்சன்டேஜ், அவ்வளோதான். அது வந்து எப்படி எடுக்கணும்னா பன்னெண்டாயிரம் பதினாலாயிரத்தி நானூறுல இருந்து அஞ்சு பர்சன்டேஜ் எடுக்கணும். ஓகே, ம் டூ தௌசண்ட் தேர்ட்டினில் இவ்வளோ வந்துச்சு. இயர்லி காம்பவுண்ட் சப்போஸ் எடுங்க. ஃபஸ்ட்டு எனக்கு அவ்வளோதான், இங்கே போடு, ஆட் பண்ணு, போடு, முடிஞ்சு. ம் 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 தெரியாது. ஃபோர் இயர்ஸ்க்கு போடுறோம், எயிட் இயர்ஸ்க்கு போடுறோம். அப்போ எட்டையும் நாலையும் கழிச்சுன்னா மிச்சம் நாலு வரும். இங்கே ten by seven thousand. Four இயர்ஸ்க்கு நம்ம பார்க்க போகிறோம். அதான் ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியல, ஃபோர் இயர்ஸ்னால் செவன் தௌசண்ட். ஸோ அப்படியே போட்டு ஆன்சர் வந்துடும். P four thousand, R ten percentage, two and half half years easy தான். டூ இயர்ஸ்க்கு ஒரு டூ ஒன் மெத்தடு, ஹாஃபுக்கு ஒரு one by two into ten percentage five percentage. ஓகேவா? அப்போ இதுக்கு நாலாயிரம் நாற்பதா? அப்போ இதுக்கு எடுத்தோன்னே என்ன வரும்? எண்ணூற்றி நாற்பது வரும். நாலாயிரத்தி எண்ணூற்றி நாற்பதுக்கு ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் போடணும், இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு. அதையும் எடுத்து ஃபைனலாக ஆட் பண்ணோம்னா நமக்கு வந்து என்ன செஞ்சிடும்? வட்டின்றது கிடச்சிடும். இப்போ பி வந்து என்னது? ஃபிஃப்டீன் தௌசண்டா? One year, two years, three years தனித்தனியாக போட்டு கண்டுபிடிக்க வேண்டியதான். ஆர் வந்து டூ பர்சன்டேஜ், என் வந்து ரெண்டு வருஷம். எஸ்ஐசிஐக்குள்ள டிஃப்ரென்ஸும் ஒன்று கொடுத்துட்டாங்க. ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும் difference is equal to P of R square by hundred ஸ்கொயரா. இதில் பி இருக்கா? இல்லை. ஆர் ரெண்டு பர்சன்டேஜ், டிஃப்ரென்ஸு ஒன்று, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அடுத்தது சிஐ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, டூ இயர்ஸில் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் நைன் மடங்கு ஆச்சுன்னா ஆர் வந்துட்டு எத்தனை பர்சன்டேஜ் ஆகும்? சிம்பிள் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் இங்கேயும் அதே தான். ஆர் வந்து என்ன பர்சன்டேஜ் இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா நம்மளுக்கு தெரியுமா? ஒன் பாயிண்ட் சிக்ஸ் நைன்னா என்னது வரும்? Thirteen square. இப்போ ஒரு புள்ளி வச்சோன்னா one point three, one point three minus one போட்டோன்னா zero point three into hundred, thirty percentage. ம் வேறு என்ன இருக்குது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில்? இவ்வளோதானா? Percentage, simple interest, average, statistics, probability, ratio and proportion, age, field area, maths வேறு போஸ்டரில் வேறு எழுதி வச்சுருக்கேன். ம். ம்.